Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய பிரெயின் ரொம்ப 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 வேகமா வளரும். 5 வயசு வரைக்கும், 15 வயசு, 20 வயசு, 22 வயசு அப்படின்ற அந்த வளர்ச்சி இருக்கக்கூடிய பீரியட்ல அது வளரக்கூடியது அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்ட் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இதே மாதிரியான ஒரு வளர்ச்சி நம்ம ஹைட்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லா ஹியூமன்ஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக 9 ஃபீட் வரைக்கும் வளர முடியும்னு சொல்கிறாங்க. நம்ம பாடியில் ரொம்ப வேகமாக வளர்கிற ஒரு ஆர்கன் அப்படின்னு சொன்னால் அது பிரெயின். இந்த வளர்ச்சி நம்மளுடைய மொத்த பாடியிலும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால ஈஸியாக 9 ஃபீட் வரைக்கும் வளர முடியும்னு சொல்கிறாங்க. அந்த மெஷர்மெண்ட் எடுத்தது ஒரு பிரில்லியண்டான ஐடியா தான். ஹியூமன்ஸ், அதாவது மனுஷங்களாம் நம்ம ஒரு நாளைக்கு 11,000 லிட்டர் ஆஃப் ஆக்சிஜனை சுவாசிக்கிறோமா. அப்போ ஒரு நாளைக்கு 11,000 லிட்டர் ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு நாளே உயிர் வாழ முடியும். ஏன்னா ஆக்சிஜன் இல்லாமல் நம்மளால ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே உயிரோடு இருக்க முடியாது. இப்படி இருக்கும்போது ஆக்சிஜனுடைய வெயிட்டாக கணக்கு பண்ணால் 13 கிலோ வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கே ஆக்சிஜனை இன்டேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்பன் டை ஆக்சைடை எக்ஸேல் பண்ணுறதுன்றது வேற, பட் ஆக்சிஜன் மட்டுமே நமக்கு இவ்வளோ தேவைப்படுது ஒரு நாளைக்கு மட்டும். அப்படி பார்த்தோம்னா நம்ம எந்த அளவுக்கு மரங்களை நட வச்சாலும் நம்மளுடைய டெய்லி ப்ராசஸ்க்கு ஒரு மரமே தேவைப்படுதுப்பா, அந்த அளவுக்கு நம்மளுடைய நகரமானது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப டெல்லியிலேயே பார்த்தோம்னா அங்க பாப்புலேஷன், பொல்யூஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே அதிகமாயிட்டு இருக்கு. என்ன பண்றதுனே தெரியாத ஒரு நிலையில தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்காக நிறைய ஏர் பியூரிஃபயர்ஸ் வைக்கிறாங்க. கூடவே நிறைய மரங்களையும் நடணும் அப்படின்றதுக்காக எல்லா இடங்கள்லையும் மரங்கள் நடுறாங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தூய்மையான ஆக்சிஜன் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்க வீட்டுல செடியை வைக்கிறது மட்டுமே தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே செடியை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய நாடு. ஸ்னூக்கர் கேம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஸ்னூக்கர் பால் தொடவே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான ஷேப்பில் தான் அதை வடிவமைச்சிருப்பாங்க. எங்கேயுமே மேடு பள்ளம் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஸ்மூத்தான சர்ஃபேஸ் இருக்கும். அண்ட் அது தொடர்றதுக்கே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இன்கேஸ் நம்மளுடைய பூமியை அந்த ஸ்னூக்கர் பால் மாதிரி சுருக்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், மேடு பள்ளமாக இருக்கும், ஏன்னா அந்த இடத்துல ஆகாயம் மட்டும்தான் இருக்குது, இப்படிலாம் யோசிப்போம். ஆனால் உண்மையிலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, நிஜமாவே அந்த ஸ்னூக்கர் பால் சைஸுக்கு போச்சு அப்படின்னா அங்கே ஈவனான ஒரு தோற்றம் மட்டுமே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய மலை உச்சி, நம்ம வானத்தை குறைக்கிறோம் அப்படின்னா, அண்ட் உள்ளுக்குள்ளே எப்படி பார்த்தாலும் சரி, நீங்கள் தொடும்போது ஸ்னூக்கர் பாலை விடவே ரொம்ப ஸ்மூத்தான ஃபீல் மட்டுமே தான் உங்களுடைய ஏர்த் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தோன்னா ஏர்த் என்னதான் ரொம்ப அன்ஈவனான சர்ஃபேஸாக உள்ளே இருந்தாலும் அவுட்டர் லேயராக பார்க்கும்போது அதில் ஸ்மூத் சர்ஃபேஸ் மட்டும்தான், ஈவனாக மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மரத்துடைய வேர் எந்த அளவுக்கு ஆழமாக போகும்னு நம்ம சொல்லவே வேண்டாம். அதுலேயும் இந்த ஆலமரம், அரச மரம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அடிச்சு நவுத்திட்டு போகும் உள்ள. ஈவன் தான் ஒரு வீடையே காலி பண்ணுற அளவுக்கு அதோடைய வேர்கள்லாம் போகும். நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், அவ்வளோ பெரிய மரத்துக்கு அவ்வளோ வெயிட்டு, மொத்தமாக சாயில் இருந்து தான் எடுக்குது, மண்ணில் இருந்து தான் எடுக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் மண்ணில் இருந்து கிடையாது, கார்பன் டை ஆக்சைடுல இருந்து தான் மொத்த ஸ்ட்ரென்த்துமே அந்த மரத்துக்கு வளருது. நமக்கு எப்படி ஆக்சிஜன் நமக்கு சக்தி கொடுக்குதோ அதே மாதிரி மரத்துக்கு அவ்வளோ சக்தியும் carbon dioxide தான் கொடுக்குது.
ஆப்போசிட்ல படைச்சிருக்காங்களேப்பான்ற மாதிரி தான் இருக்கும். கூடவே இந்த நேச்சரை பார்க்கும்போது நிறைய அதிசயமான விஷயங்களும் உள்ள நிறைஞ்சுதான் இருக்கு. ஈவன் தோ அது கார்பன் டை ஆக்சைடை இன்ஹேல் பண்ணாலும் அதை பியூரிஃபை பண்ணி ஆக்சிஜனை வெளியே விடுது. ஸோ இப்படி தான் அது மொத்த வெயிட்டையுமே தாங்கி பிடிக்குது. 2013, 14, 15 இந்த ரேஞ்சிலெல்லாம் இந்த செல்ஃபி அப்படின்ற ஒரு விஷயம் பீக்ல இருந்த டைம். எல்லாரும் மொபைலை திருப்பி எடுக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு மொபைல் ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாம் செல்ஃபி கேமராவே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த டைம்ல நிறைய பேருக்கு காம்ப்ளெக்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சது. நம்ம நிஜமாவே அழகா தான் இருக்கோமா, இல்லை நம்மளுடைய ஃபேஸ் சரியில்லையா, நம்ம சரியான கலர்ல இல்லையா, நம்ம ஃபேஸ் ஸ்ட்ரக்சர்ல இல்லையா அப்படின்னு நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சது. இது இப்படியே டெவலப் ஆச்சு அப்படின்னா மேபி அவங்களுக்கு ஒரு மென்டல் இல்னஸ் வரலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ரிசர்ச் எடுத்திருக்காங்க. இப்போ மிரர்ல பாக்குறது அழகா இல்ல செல்ஃபி கேம்ல பாக்குறது அழகா அப்படின்னு சொல்லி இதுக்காக ஒரு ரிசர்ச்சை கண்டக்ட் பண்ணிருக்காங்க. ரிசல்ட் என்னவா வந்திருக்கும்? நம்ம எல்லாருமே செல்ஃபி கேம்ல பாக்குறது தான் அழகு அப்படின்னு வந்திருப்போம். அது கிடையாது. மிரர்ல பாக்குறது மட்டுமே தான் அவங்களுடைய ஒரிஜினல் அழகு அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சோடைய ரிசல்ட்டா வந்திருக்கு. காதுல இருக்கக்கூடிய ஃபோல்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஃபோல்டெல்லாம் எதுக்கு அப்படின்னு யோசிப்போம். எப்ப அது இல்லைனாலே நல்லா தானேப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிங்கன்னா இந்த ஃபோல்டோடைய மகத்துவம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு சவுண்டு கேட்கறதுக்கு இயர் ட்ரம் முக்கியம் இல்லையா? ஆனா அந்த சவுண்டு எங்கிருந்து கேட்குதுன்னு ஒன்று இருக்குல்ல, சரௌண்டிங்ல நாய்ஸ் எங்கிருந்து வருதுன்னு உங்களால ஒரு சவுண்டை கேட்டதுமே அனலைஸ் பண்ண முடியும். மேபி அது பின்னாடி இருந்து அடிச்சா பின்னாடி திரும்பி பார்ப்பீங்க, யாராவது லெஃப்ட்ல கூப்பிட்டா திரும்பி பார்ப்பீங்க. இப்படி சவுண்டோட டைரக்ஷன் எங்கிருந்து வருது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றதுக்கான ரீசனே இந்த ஃபோல்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. காதுல இருக்கக்கூடிய இந்த மடிப்புகள் மட்டும்தான் சத்தம் எங்கிருந்து கேட்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்னு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த காது மடங்கள், ஃபோல்ட்ஸ் இதெல்லாம் நமக்கு வேஸ்ட் நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி சூப்பரான பல விஷயங்களோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijay Sri. Take care.